அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளம்புற அன்றைக்கி, அதாவது கல்யாணம் வலிமா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிஞ்சது. அதுக்கு அடுத்த நாள் வந்து நான் ஊருக்கு கிளம்புறேன். அன்றைக்கி எடுத்த vlog தான் பார்க்க போகிறீங்க. நான் ஊர்லேருந்து கிளம்பி வர்ற வரைக்கும் நான் எடுத்த வீடியோ நான் ஷேர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கல்யாணம் வலிமா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னா கிளம்புற அன்றைக்கும் எடுத்துட்டோம் அப்படின்னா எனக்கு ஒரு ஞாபகமாக இருக்குமே அப்படின்னு ஃபுல்லாக நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதுவும் காலையில் சாப்பிட்ற டயத்துலேருந்து சாயங்காலம் நாங்கள் கிளம்புற வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கோம். வாங்க இன்றைக்கி வீடியோ எப்படி போகுதுன்னு பார்த்துடலாம்.
இதில் என்ன இருக்குது? உருளைக்கிழங்கா? ஐசோ என்னோட வேணும், கரோட வேணுமா?
ஊர்லலாம் பார்த்திங்கன்னா சரியான வெயில். இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு எனக்கு ஒன்றும் செய்யலை. ஊரில் வந்து ஓவர் வெயில் அப்படிங்கிறதுனால தண்ணி வந்து குடிச்ச முடியல. அதனால் கேன் தண்ணி குடித்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள தண்ணி, அதுக்கப்புறம் ஐஸ் தண்ணி 2 நாளாக குடித்ததுனால நல்லாவே கோல்டு ஆயிடுச்சு. எனக்கே பார்த்திங்கன்னா என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அந்தளவுக்கு நல்லா தொண்டை கட்டிருச்சு.
உன் கிட்ட கிடக்கு பேர் கொஞ்சோண்டு அதை எடு, காலி பண்ணிடுவோம்.
இன்றைக்கி அண்ணன் வீட்டில் பார்த்திங்கன்னா பூரி உருளைக்கிழங்கு வச்சுட்டு காராவடை வாங்கி வச்சுருந்தாங்க. காராவடைலாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. இங்கெல்லாம் கிடைக்காது. ஊருக்கு போனோம் அப்படின்னா சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுனால அல்ஹம்துலில்லாஹ் நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. காலையில் சாப்பிட்ற டைமே பார்த்திங்கன்னா 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி மதிய சாப்பாடு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு. ஏன்னா 2-3 நாளாக கறி மீன் பிரியாணி இதுவாக சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிட்டு, அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக சைவ சாப்பாடு மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு நாங்கள் எல்லோரும் சொன்னதுனால காய்கறி சாம்பார், அதுக்கப்புறம் அவியல், கேரட் பொரியல், மோர், அப்பளம் இந்த மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னதுனால மச்சி அம்மா இங்கே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்தேன் அப்படின்னா நானும் கூட மாட சேர்ந்து ஏதாவது காய்கறி கட் பண்ணிவிட்டு வேலையை பார்த்துட்ருப்பேன். இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறேன் அப்படிங்கிறதுனால என்னென்ன பொருளை எடுத்து வைக்கணும், வாங்க வேண்டியது என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒன்றா யோசிச்சுட்டு இருந்தேன். அது கூட பார்த்திங்கன்னா நாட்டு வாழைப்பழம் கொண்டு போனேன். இது வந்து சீருக்கு வாங்கினது. அதனால் அங்கே வந்து நாட்டு வாழைப்பழம் கிடைக்காது. இங்கே வந்தோம் அப்படின்னா தான் எல்லாம் சாப்பிட முடியும். அதனால் இதையும் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேறு என்னென்ன பொருள்லாம் எனக்கு அங்கே கிடைக்காதோ அதெல்லாம் கொஞ்சம் வாங்க விட்டுருந்தேன் அண்ணன் பையன்ட்ட. அதையெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா பேக் பண்ணி வைக்கணும். அந்த வேலை கொஞ்சம் இருந்ததுனால அப்படியே யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன்.
மாங்காத்தா கொஞ்சோண்டு பிச்சுத்தா.
இன்றைக்கி சாம்பாருக்கும் அவியலுக்கும் மாங்காய் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாங்காய் வந்து அம்மா கட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதில் வந்து உப்பு கொஞ்சம் வத்தத்தூள் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த புளிப்புக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி உப்பு வத்தத்தூள்லாம் போடல. அது இந்த தொண்டை கட்டியிருக்கும் போது தான் பார்த்திங்கன்னா மாங்காய் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஸோ ஆசைக்கு கொஞ்சோண்டு வாங்கிட்டேன். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா இனிப்பு இல்லை, சரியான புளிப்பு இருந்துச்சு. அதோடு அங்கேருந்து கிளம்பிட்டேன். அப்புறம் நான் வாங்குறதை பார்த்துட்டு எல்லோரும் வந்து கேட்டாங்கன்னா சாம்பார் போட முடியாது அப்படின்ட்டு அம்மா. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி இந்த பக்கம் வந்துட்டேன். இதுக்கு மேலே வந்து மாங்காய் சாப்பிட முடியாது, ஏன்னா ஓவர் புளிப்பாக இருக்குது அப்படின்ட்டு அண்ணன் பையன்கிட்ட கொடுத்துட்டேன்.
மாங்காய்.
இப்படியே பார்த்திங்கன்னா டைம் 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கேருந்து ஊருக்கு வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் சீக்கிரம் முடியாதா, சீக்கிரம் நம்ம கிளம்பி ஊருக்கு போக மாட்டோமா அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே மறுபடியும் நம்ம ஊருக்கு கிளம்பணுமா அப்படிங்கிற மாதிரியே அந்த யோசனை இருந்துச்சு. ஆனாலும் அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளோ நாள் கழித்து வந்ததுக்கு எல்லாரையும் பார்த்தாச்சு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இதோட பார்த்திங்கன்னா அண்ணன் பையனும் நான் கேட்டிருந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதையும் எடுத்து வைக்கிறதுக்காக இங்கே வந்துட்டேன்.
இதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழரசமும் வாங்க விட்டுருந்தேன். ஊருக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக பழரசம் வாங்கித்தாங்க அப்படின்னு பிள்ளைகள் சொல்லிகிட்டே இருந்தாங்க. வந்த நாள்லேருந்து வாங்குறதுக்கே முடியல. சரி கிளம்புற அன்றைக்காவது பிள்ளைகளுக்கு சந்தோஷமாக வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு பழரசம் வாங்க விட்டுருந்தேன். பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுக்கே பார்த்திங்கன்னா பழரசம் குடிக்கணும் போல தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அங்கே பெங்களூர்லாம் பார்த்திங்கன்னா பழரசம் கிடைக்குமா என்னென்னு தெரியல. நானும் இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்டதில்லை. நம்ம ஊருக்கு வந்தோம் அப்படின்னா தான் பழரசம், நாட்டு வாழைப்பழம், காராவடை இந்த மாதிரி ஒரு சில பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா டேஸ்ட் நம்ம ஊரில் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பீச்சுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க பிள்ளைங்க. கடற்கரைக்கு, பீச்சுக்கு, ஹார்பர் பீச்சு இந்த மாதிரி நிறைய இடம் கூட்டு போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். டைமே இல்லை. கல்யாண வீட்டில் பிஸியாக இருந்ததுனால எங்கேயுமே கூட்டு போக முடியல. இங்கே வந்ததுக்கு வேலவன் ஹைப்பர் மட்டும் போயிட்டு வந்திருந்தோம். அதுதான் கொஞ்சம் பக்கத்தில் அப்படிங்கிறதுனால பிள்ளைங்களோட 2-3 தடவை போக வேண்டியிருந்தோம். அவ்வளோதான், வேறு எங்கேயுமே போக முடியல.
தெரியாதும்மா எனக்கு, இவ தான் குடிக்கும். தொண்டை கட்டி இருக்கு. நான் நோட் பண்ணேன்.
இன்றைக்கி நான் வாங்கின பழரசம் வந்து சரியாக ஒரு 4 பேர் குடிக்கிற மாதிரி தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா கடையில் பெரிய கப்பில் கொடுத்தாங்க அப்படின்னா 4 பேர் குடிக்கலாம். இன்றைக்கி வீட்டில் பிள்ளைங்க கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரு அரை கப் அளவுக்கு தான் என்னால் கொடுக்க முடிஞ்சது.
சும்மா கரண்டி வச்சு.
எப்போவுமே ஒரு பொருள் நல்லாயிருக்கு அப்படின்னு நிறைய வாங்கிடுவோம். ஆனால் அது கடைசியில் பார்த்திங்கன்னா மிச்சமாயிரும், யாரும் குடிக்க முடியாமல் சாப்பிட முடியாமல் அப்படி வேஸ்ட் ஆயிரும். ஆனால் இன்றைக்கி வந்து கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். ஆனால் எல்லோரும் குடிக்கிற அளவுக்கு சரியாக வரும்னு நான் நினைக்கவே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைங்களுக்கு குடிக்கிற அளவுக்கு திருப்தியாக கொடுத்துட்டு அதோட பார்த்திங்கன்னா அண்ணனும் வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் கொடுத்துருந்தேன்.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
ஆஹா, அருமை அருமை, மிக அருமை. என்னது பழசுமா?
பழரசம். ஆமா, ஒரு டப்பா தான் குடிச்சிட்டு வந்தேன்.
அல்ஹம்துலில்லாஹ் பழரசம் வாங்கினது கம்மியாக இருந்தாலும் எல்லோரும் குடித்தது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வேறு யாரும் பார்த்திங்கன்னா குடிக்கலை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கோல்டும் சளியுமா இருந்துச்சு வீட்டில் எல்லாேருக்கும். அதனால் இந்த ஒரு கப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்களுக்கு கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இனி வந்து கிளம்புறதுக்கு எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இதோட பார்த்திங்கன்னா மருதாணி செடி வந்து கேட்டிருந்தேன் கொண்டு போகிறதுக்காக. அதை வந்து மச்சி வந்து உடச்சி தந்துட்டு இருந்தாங்க.
2-3 குச்சி தாங்க, அப்பதான் நல்லா சாப்பிடும்.
இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அம்மா வந்திருக்கும்போது மருதாணி குச்சிலாம் கொண்டு வந்தாங்க. அங்கே நட்டி வைக்கும்போது அங்கே உள்ள கிளைமேட்டுக்கு மருதாணி செடி வந்து வளரவே வளராது.
ஆமா, இலை வேண்டாம் மச்சி,
நானே நிறைய ட்ரை பண்ணிட்டேன். அதனால் இந்த தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி தான் இன்றைக்கி வந்து மருதாணி குச்சி வாங்கிட்டு இருக்கிறேன்.
வேண்டாம், இது காயறதுக்கு நாளாகும். போதும். ஆ போதும் போதும் மச்சி, போதும். நல்லா
அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு 10 குச்சியும் எனக்கு மருதாணி குச்சி வந்து கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இனி அதை கொண்டு போய் நான் வந்து என்னோடய செடியில் வச்சு பார்க்கணும், இது வளருதா அப்படின்னு. அப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அதுலேருந்தே நான் வந்து மருதாணியில் பறித்து வீட்டிலேயே வந்து மருதாணி வைக்க ஆரம்பிச்சிருவேன். கிளம்புற நேரம் பார்த்திங்கன்னா டீ போட்டு வச்சுட்டாங்க. டீ குடிச்சிட்டு நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எதுக்காக அப்படின்னா ரம்ப இலை கேட்டிருந்தேன். ரம்ப இலை வந்து இந்த கீ ரைஸு பிரியாணிக்கெலாம் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து வச்சுருந்தேன். அது வந்து ஓவராக வெயிலில் வச்சதுனால அப்படி கருகிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு அங்கே வந்து ரம்ப இலை எதுவும் கிடைக்கல. அதனால் ஊருக்கு வந்தோம் அப்படின்னா தான் வாங்கிட்டு போவேன். இப்போ வாங்கின ரம்ப இலையை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் படாத இடத்துல தான் வைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா வளர ஆரம்பிக்கும்.
ஆ.
இப்போ நாங்கள் ஊருக்கு போகிறதுக்காக ஸ்டேஷனுக்கு வந்து கிளம்பியாச்சு. இனி எங்கள் எல்லார்ட்டையும் சொல்லிவிட்டு இன்ஷால்லா கிளம்ப வேண்டியதான். எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எல்லோரையும் பார்க்க போகிறோம் அப்படின்னு. அதுவே கிளம்புற நேரம் வந்துட்டு அப்படின்னா இனி இன்ஷால்லா நம்ம எப்போ வருவோம் தெரியாது அப்படின்னு அது கொஞ்சம் கவலையாக இருக்கும். எப்படி இருந்தாலும் இன்ஷால்லா அடுத்த டைம் மறுபடியும் வருவோம் அப்படின்னு நியத்து வச்சுட்டு இன்ஷால்லா அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஸ்டேஷன் வந்து பக்கத்தில் தான், அதனால் 5 நிமிஷத்துல பார்த்திங்கன்னா ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இனி எங்களுக்கான கோச் நம்பர் என்ன அப்படின்னு நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரெயினில் வந்து ஏற வேண்டியதுதான். இந்த டைம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அங்கேருந்து கிளம்பி வரும்போது ஸ்டேஷனுக்கு வந்து வழி அனுப்பி வைக்கிறதுக்கு யாரும் கிடையாது. நான் ஹஸ்பண்டு பிள்ளைங்க இவங்க மட்டும்தான் இருப்போம். ஆனால் இங்கேருந்து கிளம்பும்போது அப்படி இல்லை, அம்மா தங்கச்சி அண்ணன் மச்சி எல்லாருமே வருவாங்களா, அது வந்து எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், நம்மளை இவ்வளோ தூரம் வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்களே அப்படின்னு. கிளம்புற வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு தான் இருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் போகிறது தெரியாது. அதனால் நல்லா என்ஜாய் பண்ணி எதாவது பேசிகிட்டு இருப்போம். கிளம்புறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த பெல் சவுண்டு கேட்டதும் பார்த்திங்கன்னா எல்லோரும் இறங்க ஆரம்பிச்சிடுவாங்களா. அந்த நேரத்தில் தான் இன்னும் கொஞ்சம் கஷ்டமாயிரும். இன்ஷால்லா மறுபடியும் இவங்களை எப்போ மீட் பண்ணி நம்ம அந்த மாதிரி நல்லா ஜாலியாக பேசுவோம் அப்படிங்கிற மாதிரியே யோசனை ஓடிட்டுருக்கும் எனக்கு.
5:15, 5:05 ஆகுது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்குது. பாசில் பாத்தியா ஐசா சீட்டை?
பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்னது சீட்டை?
அசினி காய்ச்சல்லாம் இருந்துச்சா? சரிம்மா, போயிட்டோம். நாளைக்கு சலாம்.
சரி.
ரவுகான்.
நாங்கள் ட்ரெயின் ஏறின கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டு அம்மா தங்கச்சி எல்லோரும் அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் இறங்கிட்டாங்களா, மச்சியும் இறங்குனதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெயினில் இருந்துட்டு வெளியே எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இனி அடுத்து எப்போ வருவோமோ, அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இவங்க எல்லோரையும் நம்ம மிஸ் பண்ணணும் அப்படின்னு எனக்கு அது வந்து தோணிகிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்மளை மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க போல். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்கன்னா அவங்க ஒரு ஃபேமிலியாக இருந்துட்டு இந்த மாதிரி எப்போமாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன் வரும்போது அந்த ஒரு 2 நாள் எல்லாரையும் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப போகும்போது இந்த அளவுக்கு தான் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
நல்லது.
ஏன் அது சரி, கொஞ்சம் லைட்டா மட்டும் கண்ணு தொட.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ட்ரெயின் கிளம்பிரும். நாங்கள் கிளம்புறது எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ட்ரெயினில் பசங்களோட எல்லாரோடையும் கொஞ்சம் ஜாலியாக சிரித்து பேசுனது பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். கண்டிப்பாக எங்களுக்காக எங்கள் ஃபேமிலிக்காகவும் துவா செய்யுங்க. வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.